ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும்.
தாழ்வு மனப்பான்மை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதிலிருந்து எப்படி வெளிவர்றது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
தாழ்வு மனப்பான்மை அப்படின்றதும் அகைன் ஒரு உணர்வு, ஒரு thought அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். ஓகேவா? இது வந்து நேச்சுரலாக அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு வரக்கூடிய ஒரு உணர்வு தான். அதனால் இதில் ஒரு தப்பு கண்டுபிடிச்சி அதை எதிர்த்து போராடணுன்ற அவசியம் இல்லை. பட் நாம் என்ன விஷயன்றதை புரிஞ்சிக்கணும் இங்கே. ஸோ என்னுடைய லைஃப்பில் நான் ஏற்பட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறேன். எனக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு பேசுகிறேன். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப கம்மியாக தான் பேசுவேன், ஒரு ஷை டைப்பு. அதனால் எனக்கு ரொம்ப ஒரு மேடையில் போய் பேசுகிறதோ இல்லை மற்றவங்ககிட்ட பேசுகிறது கூட எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்கும், அன்கம்ஃபர்டபுளாக ரொம்ப இதுவாக இருக்கும், கூச்சமாக இருக்கும் அந்த மாதிரி. ஸோ முதல்ல முதல்ல ஸ்டேஜில் பேசும்போதெல்லாம், அதுவும் எஸ்பெஷலி இப்போது மற்ற கொலீக்ஸ், இப்போ சரவணன், ஜீவமணி இவங்கெல்லாம் பேசும்போது எப்படி இந்த மாதிரி பேசுகிறாங்க, எல்லாருக்கும் அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு காமெடி ஜோக் அடிக்கிறதோ இல்லை ஒரு தமிழில் அப்படியே சரளமாக பேசுகிறது, ஒரு அந்த வாய்ஸை யூஸ் பண்ணுறது, வாய்ஸ் மாடுலேஷன் ஆகட்டும், எல்லாமே பார்க்கும்போது எனக்கு அப்போ வந்து கொஞ்சம் இன்ஃபீரியராக ஒரு ஃபீலிங் இருக்கும். ச்சே, நம்ம இவங்கெல்லாம் எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, எவ்வளோ காமெடியெல்லாம் பண்ணி ஜோக்ஸ்லாம் அடிக்காங்க, நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் பேச வரலையே, நம்மளுக்கு ஸ்டேஜில் போனால் அப்படியே கொஞ்சம் பயமாக இருக்கும். ப்ளஸ் எனக்கு மெயினாக இங்கிலீஷ் வார்த்தைகள் தான் அடிக்கடி வரும். நிறைய வார்த்தைக்கு தமிழ் வார்த்தை சரியாக வராது. ஸோ அதுவே கொஞ்சம் தயக்கமாக இருக்கும். ஏன்னா அங்கே வந்திருக்கிற ஆடியன்ஸுக்கு அது புரியுதோ புரியலையோன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். சில பேர் அப்படியே தூங்குற மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாங்க. அப்போல்லாம் இப்போ சரவணன்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஜோக்ஸ் எல்லாம் அடிப்பார். ஸோ அந்த மாதிரி ஜோக்ஸ்லாம் அடிக்கிறதுக்கு நேச்சுரலாகவே எனக்கு அந்த மாதிரி இல்லை. ஸோ அப்போது எல்லா இதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா, இல்லை தூங்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும். நிறைய தடவை அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம பேசுகிற வாய்ஸ் கூட எனக்கு முன்னாடிலாம் வாய்ஸ் இன்னுமே ரொம்ப கம்மியாக இருக்கும், அந்த வால்யூம்லாம். ஸோ நான் பேசுகிறதே ஒழுங்காக கேட்குதா இல்லையா, இல்லை அவங்களுக்கு அந்த புரியுதா இல்லையா, இல்லை எல்லாருமே ஒரு தூங்குற நிலையில் இருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக எனக்கு அது புரிஞ்சுது. ஸோ இது வந்து நேச்சுரல், என்ன அதாவது இப்போது அவங்கவுங்களுக்கு ஒரு திறமை, ஒரு தகுதி, ஆர் அவங்களுக்கு ஒரு நேச்சர், இயல்பு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ அவங்களுக்கு இருக்கிற இயல்பு வேறு, எனக்கு இருக்கிற இயல்பு வேறு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டேன். அதை வந்து எதிர்த்து போராடாமல் அதை ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து அதில் கவனம் செலுத்த தேவையில்லை. அதை உட்காந்து நம்ம மனசை உட்காந்து போராடி இப்படி இருக்கக்கூடாது, நான் அப்படி இருக்கக்கூடாதுன்ற போராட தேவையில்லை. என்னுடைய கவனம் எதில் இருக்கணும்னா, அந்த ஆடியன்ஸ்க்கு போய் ஸ்டேஜில் போய் பேசுகிறேன்னா அந்த ஆடியன்ஸ்க்கு நான் சொல்கிற விஷயத்தை எப்படி ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கலாம், எந்த மாதிரி யோசித்தா எந்த மாதிரி அவங்களுக்கு சொன்னால் ஈஸியாக புரியும் அப்படின்ற அதில் கவனம் செலுத்தி அந்த கண்டென்ட் என்ன சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்ற அந்த பாயிண்ட்ஸ்லாம் நோட் பண்ணி வைக்கிறது, இல்லை எந்த விஷயத்த சொல்லலாம், எப்படி டிஃப்ரெண்ட்டாக நான் ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் இந்த ஹோல் கான்செப்டையே வேறு ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் பார்த்தேன். ஸோ அந்த ஆங்கிளை எப்படி புரிய வைக்கிறது அப்படின்ட்டு பார்க்கும்போது அது ஓரளவுக்கு எனக்கு பெட்டர் ரிசல்ட்டை கொடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி இன்ஃபீரியர் ஃபீலிங்லாம் இல்லை. அவங்களோட இது ஒரு ஸ்டைலு, அது ஒரு ஸ்டைலுன்னு போது இது என்னுடைய ஸ்டைல், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அது எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எவ்வளோ பேருக்கு அது பெனிஃபிட்டாக இருக்குன்றது ஆடியன்ஸ்க்கு தான் அது டிசைட் பண்ணிக்கணும். அதனால் நம்ம அப்படி ஃபீல் பண்ண தேவையில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு எப்படி தெரியுதோ, எனக்கு எப்படி என்னுடைய அப்ரோச் என்னவோ, நான் எப்படி அதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறனோ அப்படி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை நான் இது பண்ணேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் என்னோடய வாழ்க்கையில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே இந்த மாதிரி இதில் தான் டீல் பண்ணியிருக்கேன். நன்றி.
ஞான முகாம் நீட்டு சொல்லி 3 நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கிட்டதோட சரி, அதுக்கப்புறம் அதுவே உங்கள் சிஸ்டத்தோடு சேர்ந்துக்கிடும்.